மச்சான், இப்போ எல்லாரும் ஒரு ஒரு ஊரில் நமக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்தந்த இடத்துல தான் சாமானை வாங்கி கொள்கிறாங்களாம். இப்போ வண்டி மூலமாக ஏற்பாடு பண்ணுறோம் மாமனே.
ஓமாம்.
என்ன இது கழகமாம் இது வண்டி?
கல்முனை ரோயல்ஸ் கழகத்துல உதவும் உள்ளங்கள் என்ற அமைப்பு மச்சான்.
அந்த அமைப்பாலனே எந்தெந்த ஊருக்கு போறீங்களா?
நாங்க இன்றைக்கு கல்முனை ஃபுல்லா சுத்திட்டோம். நாளைக்கு மணச்சனை, கல்முனையும் இன்னொரு ரவுண்ட் வருவோம்.
ஆஹா, கல்முனையில இன்னொரு ரவுண்ட் வருவீங்க.
மக்கள் இருக்காங்க, இன்னும் வேலைக்கு போயிருப்பாங்க, நாங்க வந்து தெரியாம இருப்பாங்க. நாளைக்கும் ஒரு ரவுண்ட் அடிப்போம்.
கட்டாயம் ரவுண்ட் அடிக்கணும். ஏன்னு சொன்னா மச்சான், இந்த இடத்துக்கு வந்து கொடுக்கறது கஷ்டமா இருக்கும் தானே.
சில ஆட்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
அதுக்காக தான் இந்த வண்டி பாத்தீங்களா மச்சான், இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்காம நீங்க வராட்டியும் மணச்சேனையும் கல்முனை
வண்டி ஏற்பாடு செஞ்சிருக்கோம். கல்முனை நாளைக்கு ரெண்டாவது ரவுண்ட் அடிப்போம்.
ரெண்டாவது ரவுண்ட் அடிப்பீங்க. முதலாவது ரவுண்ட் அடிச்சு முடிச்சாச்சு.
இன்றைக்கு முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்ட மச்சான். இதே மாதிரி நாளைக்கு வரும் எத்தனை மணிக்கு போவீங்களா?
நாளை காலையில 9:30க்கு வலிக்கிடுவோம்.
நேரம்
பின் 9:30க்கு நாங்க வலிக்கிட்டு சுத்துவோம் வண்டியில. இங்க வந்து சாமான் அப்படியே இருக்கும்.
ஆமாம்.
சுத்திட்டு இங்க 6 மணிக்கு சேருவோம்.
சேருவோம். வராட்டியும் அவங்களுக்கு வீட்டை போய் எடுக்கலாம்.
அவங்க வந்து எடுக்கலாம்.
என்ன?
ஓகே.
இந்த வீடியோ ஷேர் பண்ண சொல்லுவோமே.
ஓகே.
வேற என்ன உங்க பிரியா?
மக்களே, இந்த வாகனம் நாளைக்கு காலையில 9:30க்கு நாங்க கல்முனையில இரண்டாவது சுற்று வருவோம். உங்கள் மக்களுக்கு தேவையான அனைத்து நிவாரணப் பொருட்களையும் நீங்கள் வழங்குங்கள். மணச்சேனையில் இருக்கிற அன்பு வாழ் உறவுகளை நாளைய நாள் நாங்களும் இந்த வாகனத்தினூடாக நிவாரணப் பொருட்களை அறவிடுவதற்கு வருகை தருவோம். தயவு செய்து எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய நாள் இந்த நிவாரணப் பொருட்களை வழங்கிய அன்பு நல்லுள்ளங்களுக்கு எமது ரோயல்ஸ் கழகத்தின் உதவும் உள்ளங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நாங்கள் உங்கள் ரோயல்ஸ் கழகம்.
கழகமா மச்சான், ரோயல் கழகம். அஞ்சாறு பாரு பிள்ளையார் கோயில் அடிலாம் நிற்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வாங்கி கொள்றாங்க மச்சான். வண்டியிலையும் வாங்குவோம் மேம். இங்க கவலையப்பட தேவையில்ல. மணச்சேனை கல்முனை அடுத்த ரவுண்ட் அடிப்போம்.
அடுத்த ரவுண்ட் அடிப்போம்.
கட்டாயம் நீங்க செய்யணும். நம்மளும் பாதிக்கப்பட்ட நம்ம, அதே மாதிரி அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இங்க இருந்து நம்ம நிவாரணம் கொடுத்தா தான் மச்சான் சேஃப்டி.
கொடுத்தா தான் சரி. நம்மட சகோதர சகோதரிகள் மாதிரி.
உண்மைதான் மச்சான். வெட்டினா சோப்பு தானே வரும்.
Right, okay. எங்களுக்காக இந்த வீடியோ காணொலியை வழங்கிய HELLO MACHAN அவர்களுக்கு எமது ரோயல்ஸ் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் DJ RJ Kurma.